பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியமாய் இருக்கிற பகுதியிலே இது ஆறாவது பாடம். உங்களோடு படிப்பதிலே மகிழ்ச்சியாய் இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் நமக்கு உணர்ந்து கொள்ளுதலையும் தெளிந்த ஞானத்தையும் இருதயத்தை திறந்து கவனிக்கும்படியாக நமக்கு உதவி செய்வாராக. கடந்த பாடத்திலே ஒரு மனமாக ஒற்றுமையோடு வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதையும் அதற்கு அவருடைய அதிகாரத்தின் வாயிலாக செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தினோம். ஒற்றுமையை, ஒருமைப்பாடை வலியுறுத்துவதற்கு பிரசங்கி புஸ்தகத்திலிருந்து சில உதாரணங்களை சொன்னார். இதற்கு நாம் பெரிதான உணர்ந்து கொள்ளுதலை பெற்றிருக்க வேண்டும். பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியமாயிருப்பதற்கு மல்கியா நாம் 1ஆம் அதிகாரம் 6-8 வாசித்தோம். பிதாவிற்குரிய கனத்தை நாம் செலுத்த வேண்டும். அவர் யார் என்பதை உணர்ந்திருக்கிற பொழுதுதான் அந்த பயம் நமக்கு இருக்கும். இல்லை என்றால் நாம் எப்படி அசட்டை செய்கிறோம் என்பதை காண முடியாதே இருப்போம். அதைத்தான் நாம் கடந்த பாடத்திலே பேசினோம். அந்த பிதாவோடு குமாரனோடு இருக்கிற ஐக்கியத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் பலமாய் வைத்துக் கொள்வதற்காகவும் அவர் பயங்கரமான தேவன் என்பதையும் மகத்துவமான ராஜா என்பதையும் சேனைகளின் கர்த்தர் என்பதையும் நாம் அறியாமல் இருக்கக்கூடாது. நாம் இந்த உணர்ந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்வதற்காக நமக்கு அவருடைய ஞானத்தையும் இரக்கம் கிடைப்பதற்காக கெஞ்சணும். பூமிக்குரிய தேவைகளை நாம் எப்படி நம்முடைய பெற்றோர்கிட்ட கேட்போமோ, ஆவிக்குரிய தேவைகளை அவரிடத்திலே கேட்கும் பொழுது இன்னும் ஐக்கியம் நமக்கு இருக்கும். அங்கேதான் கேட்கும்படியாக தேவன் செய்கிறார். ஆகையினால் நாம் அவ்வாறு செய்கிற பொழுது ஐக்கியமாயிருக்கும் என்று பார்த்தோம். இன்று பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியத்தை குலைக்கக்கூடிய சில செயல்பாடுகள் என்னவாயிருந்தது என்பதை நாம் சிலவற்றை பார்க்க போகிறோம். பிறகு ஐக்கியமாயிருப்பதற்காக என்ன வழி செய்ய வேண்டும் அல்லது எதை பின்பற்ற வேண்டும் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். உதாரணமாக 1 கொரிந்தியர் 12ஆம், மன்னிக்க வேண்டும், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12-15 வரைக்கும். கொரிந்து சபையிலே சபையார் தேவனோடு உள்ள ஐக்கியம் குலைக்கப்பட காரணமாயிருந்தது என்ன? அவர்கள் யாருக்கு செவி கொடுத்தார்கள்? யாரை பின்பற்றினார்கள்? யாரை பின்பற்ற அவர்கள் மறுத்தார்கள்? யாரை பின்பற்ற வேண்டும் என்று உணர்ந்து கொள்ளுதலே இல்லாமல் இருந்தது. யார் பின்பற்றக்கூடியவர், முக்கியமானவர், மேன்மையானவர் யார் என்பதை அவர்கள் மறந்தார்கள். அல்லது மறக்கும்படி அவர்கள் ஆகாத சம்பாஷணைகளுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்தார்கள். நாம் வாசித்து கடந்து செல்வோம். 1 கொரிந்தியர் 1:12, 13, 14, 15. உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே இவர்கள் இந்த குருப்பை மனிதனை நாடி மனிதனை குறித்து மேன்மையாக யார் ரட்சிப்பு கொடுத்தது, யார் சிலுவையில் அறைகிறது, யாருடைய நாமத்தினாலே ஜெபங்கள் கேட்கப்படுகிறது என்பதை காண மறந்தவர்களாக இருந்தார்கள். மேன்மையான யாரை குறித்து மேன்மையாக பேச வேண்டும் என்பதை குறித்து வேலைக்காரர்கள் யார், உரியவர் யார், சொந்தக்காரர் யார், இதெல்லாம் அவர்கள் மறந்து போகும்படி போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வி என்றால், கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? அதாவது அவருடைய உணர்ந்து கொள்ளுதலை புரிந்து கொள்வதற்காகவும் மனிதனிடத்திலே என்ன இல்லை என்பதையும் மனிதனுக்கான மேன்மை ஏன் கொடுக்கப்படுகிறது என்பதையும் பிரித்து காட்டும்படி ஆவியானவர் இங்கிருக்கிற அப்போஸ்தலர் மூலமாக வேலைகளை செய்கிறார். அந்த கேள்வியானது முதலாவது, கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? அடுத்த கேள்வியானது, நம்முடைய பாவ மன்னிப்பை கொடுக்கவும் ரட்சிப்பை கொடுக்கவும் நமக்காக பாடுபட்டது யார், சிலுவையில் அறையப்பட்டது யார்? அதற்கு ஒரு கேள்வி கேட்கிறார். பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? அடுத்து, எந்த அதிகாரத்தினீங்கள நீங்க ஞானஸ்நானம் பெற்றீங்க? பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
என் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு நான் கிறிஸ்துவுக்கும் காயுவுக்குமே என்று உங்களில் வேறொருவனுக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, இதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்றார். அப்ப இந்த கொரிந்து சபையார் தேவனோடு உள்ள ஐக்கியம் குலைக்கப்பட காரணமாயிருந்த செயல் என்ன? மனிதனை பின்பற்றினது. நாம இருந்த கூட அந்த நாட்கள்ல இப்படி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதுக்கான உணர்ந்து கொள்ளுதலை பெறுவதற்காக தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டது. சிலுவையில் அறையப்பட்டது யாரு, எந்த அதிகாரத்தில் ஞானஸ்நானம் பெற்றீங்க என்று கூறப்படுகிறது. இதற்காக அவங்கள்ட்ட என்ன வேண்டிக் கொள்ளப்பட்டது என்றால், 1 கொரிந்தியர் 1:10 சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசணும். ஒரே காரியம் என்ன? யாரு சிலுவையில் அடிக்கப்பட்டது, யார் மூலமா ரட்சிப்பு, யார் மேன்மையானவர், யார் ஞானம், இதெல்லாம் என்ன செய்யுது அங்கே பதிவில் இருக்கிறது. இப்ப சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவைத்தான் பிரசங்கிக்கணும். அப்போ நீங்க எல்லாரும் ஒரே காரியத்தை பேசுங்க. பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்புரிந்திருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்ப இவங்க சரியான முறையில இந்த உணர்ந்து கொள்ளுதலை பெறாதபடியினால அடுத்த காரியத்துக்கு நகர்வு இருந்தது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஆவிக்குரிய சிந்தை இல்லாம மாம்சத்துக்குரிய சிந்தையாக இருந்தாங்க. பலமானவர்களா இல்லாம குழந்தைகளா இருந்தாங்க. அப்போ அவங்க தொடர்ந்து இந்த சுபாவங்களை பெறுவதற்கு அவர்கள் மனுஷ மார்க்கமாகவும் நடக்க ஆரம்பித்திருக்காங்க. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் இந்த பிரச்சனை, இந்த ஐக்கியத்தின் வழிகளை உணர்ந்து கொள்ளாதனால என்ன இன்னும் கடந்து போனாங்க, அதிகமாக பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாருங்க. மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடுத்தேன், கொடாமல் மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. பொறாமை, வாக்குவாதம், பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள். பாருங்க, தேவனுடைய மார்க்கத்தை உணர்ந்து கொள்ளாததினாலே, தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை உணர்ந்து கொள்ளாததினாலே மாம்சத்துக்குரியவங்களா நடக்கிறாங்க. மனுஷனுடைய வழிகள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்க, வேலைக்காரர்கள் யார், ரட்சிப்பை கொடுக்கிறவர் யார், எஜமான் யார், வேலைக்காரர் யார், பிள்ளைகள் யார், பெற்றார் யார்? இது உங்களுக்கு உணர்ந்து கொள்வதில் பெறல. காரியங்களை பகிர்த்து பார்க்கக்கூடாத குழந்தைகளாக இருக்கிறார்கள். குழந்தைகளாய் இருக்கிறபடினாலே மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்தார்கள். அது காரணம், மனுஷனுக்கு செவி கொடுத்தார்கள். மனுஷனுக்கு செவி கொடுத்தபடினாலே அவங்கள ஆவிக்குரிய பிள்ளைகள் அல்ல, அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். பொறாமை, வாக்குவாதம், மாம்சத்தின் கிரியைகள், இப்படி அநேக காரியங்களுக்கு அவர் வழிவிலகி சென்றார்கள். அவிசுவாசிகளோடு தொடர்பு கொண்டார்கள். கர்த்தருடைய பந்திக்கும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணினார்கள். கர்த்தருடைய பந்தி விஷயத்திலே அவர்கள் தேவனால் புகழப்படாத செயலை செய்தார்கள். அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படுவதை விரும்பினார்கள். இன்னும் பெற்றோரை விட்டுவிட்டு அவர்கள் உபாத்தியார்களை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் முந்தின பாடங்களிலே நாம் அதிகமாக இந்த சபையாரை குறித்து விவரித்து பேசியிருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய பந்தி காரியத்தில் கொரிந்தியர்கள் யாரோடு ஐக்கியமாயிருந்தார்கள்? அந்த செயல் தேவனோடு ஐக்கியத்திற்கு எதிராக என்ன செய்தது? 1 கொரிந்தியர் 10:20-22. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோடே ஐக்கியமா இருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாதே. நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா என்று கேட்கிறார். அப்ப இந்த கொரிந்து சபையார் இதற்குரிய வித்தியாசத்தை பார்க்க தெரிந்ததாம். அவர்கள் பேய்களோடே ஐக்கியமா இருக்க விரும்பி இருக்கிறார்கள். தேவன் அதை விரும்பவில்லை. அவங்க பலியிடுகிற காரியங்கள் யாருக்கு, தேவனுக்கா பேய்களுக்கா என்று பிரித்து பேசப்படுகிறது. ரெண்டுக்கு சம்பந்தமுடையவர்களாக இருக்கிறாங்க, பிரிந்து வராம இருக்கிறாங்க. அது தேவனுக்கு எரிச்சலை மூட்டினது. இது அவரோடு ஐக்கியத்தை ஏற்படுத்துமா? உலகம், யாக்கோபு 4:4 உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. இப்போ உலகத்தை சிநேகிக்கிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். இரண்டிலும் எப்படி பங்கிருப்பது? இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ரோமர் 8 மாம்சம் ஆவி பிரித்து பார்க்க தெரியாத மக்களாய் இருக்கக்கூடாது. 1 யோவான் 2:15-17 உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், ஏனென்றால் ஒளிந்து போய்விடும்.
சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவிக்காதீர்கள். ரோமர் 1:20-25 வரைக்கும். இவங்களுடைய வேலை என்னதான் இருந்துச்சு? இந்த விக்கிரகத்தை ஒரு பொருள் என்று எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சிருஷ்டிக்கப்பட்ட பொருள். இந்த மாதிரி இவங்களுடைய செயல் தேவனுக்கு எரிச்சல் மூட்டும் போது அவங்களோட எப்படி ஐக்கியமா இருக்க முடியும்? ஏசாயா 59:1-2 பாவங்களும் அக்கிரமங்களுக்கும் தேவனுக்கு முன்பாக பிரிவினை உண்டாக்கும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் சொல்லப்பட்டபடி அவர்கள் தோட்டத்திலிருந்து விரட்டப்படுவார்கள், தேவனுடைய பார்வையிலிருந்து துரத்தப்படுவார்கள், அவர்கள் மரித்தோராய் இருப்பார்கள். தேவன் அவர்களை குமாரரும் குமாரத்திகளாக 2 கொரிந்தியர் 6 சொல்லப்பட்ட பிரகாரம் ஏற்றுக்கொள்வாரா? பாருங்கள், இது எப்படி ஐக்கியத்தை கொடுக்கும்? இது போன்று நாம் இன்றைக்கு வேலை செய்தால் உலகத்தோடு ரோமர் 12:1-2 ஒத்த வேஷம் தரித்தால் நாம் தேவனோடு நம்முடைய ஐக்கியம் புதுப்பிக்கப்படுமா? தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறாரா? அப்படி நினைக்கிறோம், ஏற்றுக்கொள்வாரா? 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 17-22 தேவனோடுள்ள ஐக்கியத்தை கெடுக்க காரணமாக இருந்த செயல் என்ன? பாருங்க, ஒரு காரியங்களை செய்யறாங்க, தேவனுடைய புகழ்ச்சிக்கு ஏதுவா இல்லை, தேவன் புகழவே இல்லை. அப்ப இவங்களோட எப்படி ஐக்கியம் இருக்கும்? 1 கொரிந்தியர் 11:17-22 வரைக்கும் உங்களை புகழாமல் இதை குறித்து உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன். ஏன்? நீங்கள் கூடி வருகிற இந்த செயலானது நன்மைக்கு ஏதுவாயிராமல் தீமைக்கு ஏதுவாயிருக்கிறது. பாருங்க, தீமையை தேவன் அங்கீகரிப்பார் என்று நாம் பார்க்க முடியுமோ? பாருங்க, சபையானது கூடி வருதல் பக்தி விருத்திக்கு எதுவா இருக்கணும், ஆனா அது தீமைக்கு எதுவா இருக்கிறது. என்னன்னு சொல்றார். முதலாவது, நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கிற போது உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன். அதில் சிலவற்றை நம்பும்படியாகவும் இருக்கிறது. மார்க்க பேதங்கள் அவசியம் என்று சொல்லியிருக்கிறார், அது உண்மைதான். ஆனால் இந்த காரியங்கள் அவங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துறதில்லை, புரியவும் இல்லை. 20ஆம் வசனம் 21, 22 நீங்கள் ஓரிடத்தில் கூடி வந்திருக்கும் போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான், ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க? இதுதான் ராபோஜனம் என்று நினைச்சிருக்கிறாங்க. ஆனா அது இல்லை என்று தேவன் சொல்றார். அவங்க சபையில வந்து கேட்கிறாரு, புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்கள் வீடுகள் இல்லையா?
தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இது குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன்னு சொல்றார். இது கெடுக்க காரணமா இருந்துச்சா? தேவனுடைய பிரமாணங்களை நாம் உணர்ந்து கொள்ளாத போதும், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத போதும், அவர் எரிச்சல் மூட்டும் போதும் அவர் நம்மை புகழுவதில்லை. புகழாத செயல் அவரோட ஐக்கியத்தை கொடுப்பதும் இல்லை. இவர்கள் ஒரு காரியத்தை செய்வதற்கு இதை எங்கிருந்து கத்துக்கிட்டாங்க? இப்படிதான் செய்யணும் அப்படின்னு இவங்க எங்கிருந்து கத்துக்கிட்டாங்க? ஆவியானவர் பவுல் மூலமா இதை சொல்லி சொல்லி வேற மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க இதை எப்படி கத்துக்கிட்டாங்க? இதை மனுஷ மார்க்கம் என்று ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? சொந்த புத்தி. பாருங்க, கொரிந்தியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக யார் நியமிக்கப்பட்டிருக்கிறது? 1 கொரிந்தியர் 14, மன்னிக்கணும், 1 கொரிந்தியர் 4, 15, 16. இவங்க இவங்களுடைய காரியங்களை இவங்ககிட்ட தெரிவிச்சிருக்கணும். பாருங்க, இவங்களே இவங்க இல்லாம ஆளுகை செய்ய பார்க்கிறாங்க, வேலை செய்யலாம்னு நினைக்கிறாங்க, மற்றவர்களை பின்பற்றுறாங்க, இவரை பின்பற்ற மறுக்கிறாங்க. இது எப்படி ஐக்கியத்தை ஏற்படுத்தும்? பாருங்க, அந்த ஆசாரியர்கள் மல்கியால படித்தோம், அவற்றை கெஞ்சணும். பாருங்க, இவங்க வேலைக்காரர்களா இருந்தாலும் இவர்கள் இவர்களுக்காக நியமிக்கப்பட்ட தேவ மனிதர்களா இருக்காங்க. அதுக்கான விவரத்தை அவங்க ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? கொரிந்தியர்களின் ஒன்று தேவைகள் என்று வருகிற பொழுது, அறியாமை என்று வருகிற பொழுது அறிந்து கொள்வதற்காக யார் மூலமாக தேவன் வேலையை நடப்பித்திருக்கிறார்? 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 15, 16. கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியார்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். இருக்கட்டும், அதுக்காக என்ன சொல்ல வர்றார் பாருங்க. 10,000 உபாத்தியார்கள் இருக்கிறாங்க, எத்தனை தகப்பன்மார் இல்லைன்னு சொல்றாருங்க? அநேகர் உங்களுக்கு இல்லை. ஏன் அவங்க இருப்பாங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது? ஆகையால் சொல்லிட்டு முடிக்கிறார் பாருங்க. ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். என்ன பிரச்சனை? மற்றவர்களை இவர்கள் பின்பற்றி இந்த விதமான ஐக்கியம் இல்லாத செயலை, தேவன் புகழாத செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள், செவி கொடுத்திருக்கிறார்கள். தேவனோடு உள்ள ஐக்கியம் நிலைத்திருக்க, பலமாயிருக்க, அவர் குறைவுகள் நிறைவாக்கப்பட வேண்டுமானால் இவங்க யாரை பின்பற்ற கட்டளையிடப்பட்டிருக்காங்க?
பாருங்க, நம்ம கிறிஸ்துவை தான் பின்பற்றணும். அந்த கிறிஸ்துவே யார இவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு அவரே தானே சொல்றாரு. இப்ப நம்மமும் இஷ்டம் போல தெரியலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? எல்லாம் நம்ம தெரியலான்னா இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க? பாருங்க, சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காக கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவு பூரண புருஷராக வரைக்கும் சிலர் தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள் ஏற்படுத்தியிருக்காங்களா? எதுக்கு? நீங்களா பார்த்துக்க வேண்டிய, பார்க்க தெரியாதுன்னு தான் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. பாருங்க, அவரவரா ஏன் பார்த்துக்கிற முடியாது? தெரிஞ்சா இதையும் கொடுக்குறாரு. பக்தி விருத்தி அடைவதற்கு இவர்கள் தான் அதை செய்ய வேண்டும் என்று கொடுத்திருக்கார் இல்லையா? அப்ப என்ன கேட்கப்படுறாங்க? தேவனோடு உள்ள ஐக்கியம் நிலைத்திருக்க அவர் குறைவுகளை நிறைவாக்கப்பட யாரை அவங்க பின்பற்ற கட்டளையிடப்படுறாங்கன்னா 1 கொரிந்தியர் 11:1-2, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். ஏன் இந்த அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, மற்றவர்களை பின்பற்றி கொண்டிருந்தார்கள். கள்ளத்தனமான மக்களும் இருந்தார்கள், உபாத்தியார்களும் இருந்தார்கள். பாருங்கள், ஒளியினுடைய வேஷத்தை தரித்துக் கொள்கிற மக்களும் இருந்தார்கள், கபடமுள்ள வேலையாட்களும் இருந்தார்கள், தந்திரமாய் வஞ்சிக்கிற மக்களும் இருந்தார்கள். இவர்களுக்காக மனது ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ, அப்படிப்பட்ட சிந்தையுடையவர்களும் வேலை செய்தார்கள். இவர்களுக்காக தரித்திரமான மக்களும் இருந்தார்கள். இவர்களுக்காக எப்பொழுதும் இயேசுவின் மரணத்தை சுமந்திருக்கிற மக்களும் இருந்தார்கள். இவர்களுக்கு அது புரிந்ததா? பாருங்கள், இது ஐக்கியத்தை ஏற்படுத்துமா? இயேசுவை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இயேசு இல்லாமல் நேரடியாக பிதாவிட்ட போக முடியுமா? பாருங்க, தேவன் சில விதிமுறைகளை சரியாக வச்சிருக்கார். அவைகளை உணர்ந்து கொள்ளாத பொழுது இப்பொழுது இந்த பாஷைகளை பயன்படுத்துகிறார். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுவர்களாய் இருங்கள். பிறகு சொல்றார் பாருங்கள், உற்சாகப்படுத்துறாரு. 1 கொரிந்தியர் 11:2 சகோதரரே, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிறது நிமித்தம் உங்களை புகழுகிறேன். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அவங்களை புகழ மறுத்துட்டார். ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் கட்டளைகளை கை கொண்டு வருவதற்காக அவர்கள் பாராட்டு பெறுகிறார்கள். வித்தியாசம் தெரியுதா? இது ஐக்கியத்தை கொடுக்குமா? கொடுக்கும். யாரை நினைத்துக் கொண்டு? நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்துக் கொண்டு. சரியாது? அப்படியே மறக்கிறாங்க.
ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுத்துரும். தேவனோடு உள்ள ஐக்கியம் நிலைத்திருக்க யாரை கொண்டு புத்தி சொல்கிறார் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? யார் அவர்களுடைய ஸ்தானாதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க கண்டுபிடிக்கணுமா? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். ஒப்புரவாகணும்னா என்னவா இருக்காங்க பாருங்க. பிரிவினை இல்லைன்னா ஏங்க ஒப்புரவாகணும்? அப்ப யாரோடு அவங்க ஒப்புரவாகணும்? தேவனோடு. யாருடைய ஸ்தானாதிபதிகள்? கிறிஸ்துவுக்காக. யாரை கொண்டு? அவர்களை கொண்டு. புரிந்து கொள்ளணுமா? புரிந்து கொள்ளக்கூடாதா? எல்லாருக்கும் செவி கொடுக்கணுமா? இல்லை யாருக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரா? பாருங்கள், ஐக்கியம் நிலைத்தில்லாமல் போனதுக்கு காரணம் இதெல்லாம் அவங்க பின்பற்றாதனாலதான். அவர்கள் இந்த காட்சியை பார்க்க தெரியல. ஒரு பிள்ளைக்கு தெரியுது பூமிக்குரிய தகப்பன் யாருன்னு சொல்லி, ஆவிக்குரியவங்க யாருன்னு தெரியாதா? அவங்களுக்காக தரித்திரமானது யாருன்னு தெரியாதா? எனக்காக பிரயாசப்பட்டவங்க யாருன்னு தெரியாதா? எனக்காக பாடுபட்டது யாருன்னு தெரியாதா? எனக்காக பரிதபிக்கிறவங்க யாருன்னு தெரியாதா? பாருங்க, கிறிஸ்து இருக்கிறார். இவங்க நியமிச்சு இவங்களும் அந்த வேலை செய்யறாங்களா செய்யலையா? இவங்களை தானே வச்சிருக்காரு. அவர் சொல்றார் பாருங்க, இன்னும் தெளிவுபடுத்துறார். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யாருடைய கிரியையாய் இருக்கிறார்கள் என்று கொரிந்தியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? பாருங்க, மற்றவர்களை பின்பற்றும் போது அவர் சொல்றாரு, நான் அப்போஸ்தலன் அல்லவா? நான் சுயாதீனன் அல்லவா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா? கர்த்தருக்குள் நீங்கள் என் கிரியைகளாய் இருக்கிறீர்கள் அல்லவா? ஆமாவா இல்லையா? இதை ஏன் அவங்ககிட்ட சொல்றார்? மேல நல்ல சூழ்நிலை இருக்குன்னு நான் பார்த்துட்டோம். அவர் இன்னும் அதை தெளிவுபடுத்துறாரு. யாருக்கு அவர் அப்போஸ்தலனாய் இருக்கிறார் என்று கொரிந்தியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறதுக்காக, நான் மற்றவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இராவிட்டாலும் உங்களுக்கல்லவோ அப்போஸ்தலனாய் இருக்கிறேன். கர்த்தருக்குள் நீங்கள் என் அப்போஸ்தல ஊழியத்தின் முத்திரைன்னு சொல்றார் இருக்கிறீர்களே. பாருங்க, அப்படியானா இவங்க எவ்வளவு துக்கப்படுத்தி இருப்பாங்க அவங்கள.
இந்த விதமான உணர்ந்து கொள்ளுதலை பெறாததினாலே இந்த ஐக்கியம் குலைக்கப்படுகிறது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்கின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அப்ப தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நிலைத்திருக்க ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை யார்கிட்ட ஒப்புவிச்சாரு? அவங்களிடத்தான். கொரிந்தியர்களின் குறைவுகளை திட்டம் பண்ணக்கூடிய அதிகாரத்தை, பொறுப்பை யார் கொடுத்திருக்கிறார்? 1 கொரிந்தியர் 11:34, நீங்கள் ஆக்கினைக்கு எதுவாக கூடி வராதபடி ஒருவனுக்கு பசியா இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன், மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன் என்று சொல்றார். கொரிந்தியர்கள் விசுவாசத்தில் வளரும்படி சகாயரா யார் நடந்து கொண்டிருந்தது? உபாத்தியார்களா? கபடமுள்ள மக்களா? 1 கொரிந்தியர் 1:24, உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரியாயிராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராயிருக்கிறோம், விசுவாசத்தினாலே நிலை நிற்கிறீர்களே. அவங்க எவ்வளவு உற்சாகப்படுத்தப்படுறாங்க பாருங்க. எதுக்கு இது வரைக்கும் வராம இருக்குன்னு சொல்றாரு? சகாயம் பண்ணிட்டு. 1 கொரிந்தியர் 1:23, மேலும் நான் உங்களை தப்ப விடும்படிக்கு இதுவரைக்கும் கொரிந்து பட்டணத்திற்கு வராதிருக்கிறேன் என்று என் ஆத்துமாவின் பேரிலே தேவனை சாட்சியாக கோருகிறேன். தேவன் கொடுத்த அதிகாரத்தை செலுத்தாமல் எல்லா பாடுபடுகிறவர் யாரு? ஏன் இப்படி பாடுபடுறாரு? 1 கொரிந்தியர் 9:12, மற்றவர்கள் உங்களிடத்தில் இந்த அதிகாரத்தை செலுத்தினால் அவர்களிலும் நான் அதிகமாய் செலுத்தலாம் அல்லவா? அப்படி இருந்தும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடையும் உண்டாகாதபடி நாங்கள் இந்த அதிகாரத்தை செலுத்தாமல் எல்லா பாடும் படுகிறோம். மற்றவங்களுக்கும் இவங்களுக்கு வித்தியாசம் இருக்காங்க. இப்ப யாரு உரியவங்க என்று கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? இவங்களுக்காக இத்தனை வேலைகளை செஞ்சிருக்காங்க இல்லையா? எல்லாருக்கும் தன்னை அடிமையாக்கினது யாரு? அதற்கான காரண காரியம் என்ன? என்ன நோக்கத்திற்காக அப்படி நடந்து கொண்டாங்க? 1 கொரிந்தியர் 9:22-23, 19ஆம் வசனம் 22-23. நான் ஒருவனுக்கும் அடிமைப்படாதவனாயிருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலவும் எப்படியாயினும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். சுவிசேஷத்திலே நான் உடன் பங்காளியாகும்படி அது நிமித்தமே இப்படி செய்தேன்னு சொல்றார். பிரியமான தேவனை நேசிக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பதிவுகள் எல்லாம் நமக்கு எதுக்காக இருக்கிறது? இதெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளும்படி தேவன் நம்மை எதிர்பார்க்கிறாரா? அவங்களுக்கு எழுதப்படும் பொழுது நமக்கு இல்லை என்று நினைக்க முடியுமா? பாரு, எது நமக்கு உள்ளது, நான் எது நமக்கு இல்லாதது, இதெல்லாம் நிறைய பகுத்து பார்க்க முடியும்.
ஒவ்வொரு காரியத்திலும் நாம் உணர்ந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்வது அவசியம். அப்படி கொள்ளும் பொழுது பிரிவினைகள் வராமலும் ஐக்கியம் குலைக்கப்படாமலும் இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். பிதாவாகி தேவன் நம்மை ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, ஒரே அடிச்சுவடியிலும் ஏக மனதும் ஏக சிந்தையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிரிவினைகள் இல்லாமல் இருக்க உதவி செய்யுங்க. ஆவிக்குரிய சிந்தையுடையவர்களாய் வளர எங்களுக்கு பலன் தாங்க. எங்களுக்காக யார் வேலை செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். தரித்திரமானது, பாடுபட்டது, எங்களுக்காக ரட்சிப்பை கொடுக்கிற எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய ஐக்கியம் பலமாய் இருப்பதற்காக நாங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்றும், எங்களுக்காக யார் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், எங்களுக்கு யார் உத்தரவாதியாக இருக்கு என்பதையும் கண்டுகொள்ள எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்க. உம்முடைய ஒளியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே.